முன் விஜய் வீட்டில் ஐடி ரைடு குபியும் போலீசார் திடீர் சோதனையில் இறங்கிய அமலாக்கத்துறையினர் மதுரை பாரபத்தியில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் அக்கட்சியின் தலைவர் விஜய் ஆக்ரோஷமாக தொண்டர்கள் மத்தியில் பேசினார் அவர் பேசும்போது வீரம் விளையும் மண்ணை வணங்குகிறேன் மதுரை என்றாலே ஞாபகத்துக்கு வருவது சி பாய்ந்து யாருக்கும் அடங்காத அரங்கால ஜல்லிக்கட்டு தான் நம்ம வைகையார் தான் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம்தான் மதுரை அம்மன் இந்த மண்ணோட உண்மையான குணம் உணவு மண் இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களும் அப்படித்தான் உணவு ஆட்கள்தான் ஆட்கள் தான் என்று கூறினார் மேலும் நான் இந்த மண்ணில் காலடி எடுத்து வைத்ததும் ஒரே ஒருவரை பற்றி தான் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது சினிமா என்றாலும் சரி அதாவது அரசியல் என்றாலும் சரி நமக்கு மிகவும் பிடித்தவர் புரட்சித் தலைவர் தான் அவருடன் பழக எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை ஆனால் அவர் மதுரையை குணம் கொண்ட என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு பழக எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைத்தது அவரும் இந்த மண்ணைச் சேர்ந்தவர்தானே அவரை எப்படி என்னால் மறக்க முடியும் தமிழ்நாட்டு மக்கள் உணர்வுபூர்வமாக உண்மையாக நம் பக்கத்திலேயே நிற்கக்கூடியவர்கள் அதற்கு மிகப்பெரிய அடையாளம்தான் இந்த மதுரை மண்ணை தவிர வேறு எதுவும் கிடையாது அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் நடந்தது அதே மாதிரி தான் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வரலாறு திரும்பப் போகிறது என உறுதியாக சொல்வதற்கான மாநாடு தான் நம்முடைய தாவேக்கா இரண்டாவது மாநாடு விக்கரவாண்டி வீசாலை மாநாடு நடத்திய பின் தமிழக அரசியலில் தட்பவெப்ப நிலையை மாற்றியது நமக்கு எதிராக எத்தனை குரல்கள் நாம் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் மக்களுடைய குரலை மட்டுமே கேட்டுக்கொண்டு நமக்கு எதிராக வரும் பூக்குரலை சிரிப்புடன் கடந்து வந்திருக்கிறோம் இந்த மாநாட்டில் ஒழிக்கும் குரல் ஒற்றை தமிழ் மகனின் குரல் அல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரல் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரல் சினிமா என்கிற மாபெரும் கலை ஆயுதத்தின் வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கடந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெல்லாம் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்முடன் பயணிக்கும் அனைவருடைய குரல் அந்த வகையில் நமது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் அதில் மாற்றத்துக்கோ சமரசத்துக்கோ துளிகூட இடமில்லை நம்முடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்முடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் கிரவுண்டில் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு ஊரை மாத்துகிற கட்சி தாவை கிடையாது யாருக்காகவும் எதற்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி இளைஞர்கள் சக்தி நம்முடன் இருக்கிறார்கள் அதே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் எப்படிப்பட்ட ஆட்சி அமைய வேண்டும் என்று அப்பழுக்கற்ற அந்த தொண்டர்களுக்கு தெரியும் அதனால் என்ன வேஷம் போட்டுக்கொண்டு பாஜக தமிழ்நாட்டுக்குள் வந்தாலும் அவர்களது வித்தை எல்லாம் வேலைக்கே ஆகாது தொடர்ந்து தொடர்ந்துதான் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அங்கிள் என்று விஜய் ஏராளமாக விமர்சனம் செய்து பேசியிருந்தார் இந்த சூழ்நிலையில் விஜயின் பேச்சுக்கு அதிரடி கொடுக்கும் வகையில் விஜய் வீட்டில் ஐடி ரைடு நடத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது